அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மேஷம் ராசிக்கு இந்த குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், குறிப்பா திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, தொழில் இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதாவது குறிப்பா புதிய திட்டங்களும் வெற்றிகளும் அப்படின்னு சொல்லலாம் இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும். அப்ப புதிய திட்டங்கள் நிறைய போடுவீங்க அப்படின்னாக்க அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவீங்க. அப்போ கொஞ்சம் பணம் விரயமும் ஆகும், அதுக்கு பணமும் வரும். அதனால இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க பாசிட்டிவ் தான், அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். எதை பேஸ் பண்ணி சொல்றேன்னாக்க இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் நல்லா இருக்கு. இந்த குரு பகவான் உங்களுக்கு சித்திரை மாசம் 18ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல இருக்கிறது குரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே அதற்கு வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறார். அதே போல சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. இதுவும் நல்ல அமைப்பு தான். 11க்குரியவன் 11ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கும் போது நல்ல அமைப்பு தானே. அதே போல 12ஆம் பாவகத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல கேது. இது வந்து நன்மையும் தீமையும் கலந்த பலனை ஏற்படுத்தும். இந்த 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு தான் விரயத்தை ஏற்படுத்துறது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் வந்து உங்களுக்கு கடனை வாங்க வைக்கிறது. அப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, நிறைய விஷயத்துல இறங்குவீங்க, நல்ல காரியங்கள்லாம் சுப காரியங்கள்லாம் வீட்டுல நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த வருஷத்துல எடுத்துக்கலாம். அதற்கு முன்பு வந்து நம்ம இந்த வருஷத்தோட கந்தாய பலன்களை, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்ன போட்டிருக்காங்கன்றத பார்த்தலாம். இப்போ மேஷம் ராசிக்கு ஆதாயம் 8, விரயம் 14. சோ அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க புதிய திட்டங்கள்ல, அல்லது சுபகாரியம் அல்லது கமிட்மெண்ட்டுக்கு நிறைய செலவு பண்ண போறீங்க இந்த வருஷம். ஒரு மனுஷன் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு லைஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றானோ அந்த அளவுக்கு அவங்க லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு நாடோ அல்லது ஒரு வீடோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது அது பர்ஃபெக்டா டெவலப் ஆகும் இல்லையா? அது போல இந்த காலகட்டத்துல புதிய திட்டங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நட்சத்திர கந்தாய பலன்களையும் பார்த்தலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் பாத்தீங்கன்னாக்க முதல் கந்தாயம் 4, நடு கந்தாயம் 0, கடை கந்தாயம் 0ன்னு போட்டிருக்காங்க. பரணி நட்சத்திரத்துக்கு முதல் கந்தாயம் 7, நடு கந்தாயம் 1, கடை கந்தாயம் 3. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முதல் கந்தாயம் 2, நடு கந்தாயம் 2, கடை கந்தாயம் 1. இதுல முதல் கந்தாயம் என்பது சித்திரை மாதம் முதல் ஆடி மாசம் வரலும், நடு கந்தாயம் என்பது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், கடை கந்தாயம் என்பது மார்கழி மாசம் முதல் கடைசியாக அந்த வருஷம் முடிய பங்குனி மாசம் வரலும். இப்ப வந்து முதல் கந்தாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க 0 இருந்தா உங்களுக்கு வியாதின்னு இருக்கு. ஆனா அங்க வந்து எதுலயும் இல்ல. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நடு கந்தாயத்துலதான் 0 இருக்கு. இப்ப நடு கந்தாயத்துல 0 இருந்தா பயம், எதிர்கால வாழ்க்கை பற்றிய ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல கடை கந்தாயத்திலையும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 0 இருக்கு. கடை கந்தாயத்துல 0 இருந்தா தன விரயம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, செலவுகள் வரும், பண விரயம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ராங் இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணிட்டு கூட பணம் வரலன்னு தவிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இதுல வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்க நடுக்கந்தாயமும் கடை கந்தாயமும் 0 இருக்கு. பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துக்குலாம் நல்லாவே இருக்கு, பிரச்சனையே கிடையாது. இப்ப அஸ்வினி நட்சத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்க முதல் கந்தாயம் மட்டும் 4 இருக்கு. அப்போ ஏறத்தாழ உங்களுக்கு வந்து சித்திரை மாசம் முதல் ஆடி மாசம் வரலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லாவே இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப குரு பகவானை பொறுத்தவரை 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள்லாம் வரும், குடும்பம் அமையும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்கள், தொழில் காரணமாக வேற ஒரு ஊர்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, வாழ்க்கை துணைவர் ஒரு ஊர்ல இருக்கிறாங்கன்னா நீங்க மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிவுகள், சச்சரவுகளோடு இருக்கக்கூடியவர்கள், வழக்குகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த வழக்குகளில் வெற்றி ஏற்படும். இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு தீர்த்து வைப்பார். கணவன் மனைவிக்குள் பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க அது வந்து உங்க ஜாதகப்படிதான் அது நடக்கும். உங்க ஜாதகத்துல 2 தார தோஷம் இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு நிரந்தரமாக பிரிவுகள் ஏற்பட்டு மறுதாரம் ஏற்படும். மறு திருமணத்துக்காக நீங்க வரன் பாக்குறீங்க அப்படின்னா மறு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு தாரம் தான் இருக்கும், அல்லது எந்த தார தோஷமும் இல்லை அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுவும் குறிப்பா எப்ப ஏற்படும் அப்படின்னாக்க பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அல்லது கிருத்திகையில இருக்கீங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு எந்த தாரதோஷமும் இல்லைனாக்க ஏறத்தாழ வந்து அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 4ஆம் தேதிக்குள்ள மீண்டும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல குரு வக்கரமாகறாரு. 2ஆம் இடத்துல இருந்து குறிப்பா குரு பகை வீட்டுல குரு இருந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பெரிய அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல இருந்து அப் டு தை மாசம் 22ஆம் தேதிக்குள்ள இந்த குரோதி வருஷத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. குறிப்பா அது எந்த நட்சத்திரக்காரர்கள்னாக்க கிருத்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்துல திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, ஒரு நட்புல இருந்திருக்கீங்க அப்படின்னாக்க அவர்கள் உங்களுடைய உறவை துண்டித்துட்டு போயிருக்காங்க, அதனால மன வருத்தத்தோட இருக்கீங்க, அவங்க மீண்டும் சேருவாங்களா, வருவாங்களா, பேசுவாங்களா அப்படின்ற எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்குன்னாக்க மீண்டும் அவங்களோட சேரக்கூடிய வாய்ப்போ அல்லது பேசக்கூடிய வாய்ப்போ இந்த டியூரேஷன்ல ஏற்படும். அதே போல இந்த குரு வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல வேலை தொழில் ரீதியாகவும் நல்ல வருமானம் வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்துல புதிய ப்ராஜெக்டுகள் சைன் ஆகும். புதிய தொழிலை சில பேர் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய தொழில் மூலம் உங்களுக்கு லாபமும் வரும். உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு ஆரம்பிங்க எது இருந்தாலையும். அதே போல பாத்தீங்கன்னாக்க சனி வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டமும் இருக்கு. இந்த சனி 11ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. 11ல சனி இருக்கும்போது லாபங்கள் வரும். தொழில் ரீதியாக பயணங்கள் ஏற்படும். வெளியூர்ல போய் வேலை பார்ப்பீங்க, பிறப்பிடம் விட்டு அல்லது வெளிநாட்டுல இருப்பீங்க. இப்படி பல்வேறு நன்மைகள் தான் இருக்கு. அது வக்கரமானாலும் பெருசா பாதிப்பு கிடையாது. ஜூன் 29ஆம் தேதி வக்கரமாகிறார். அப் டு அக்டோபர் மாசம் 15ஆம் தேதி வரலும் வக்கரகதியில் இருக்கிறாரு. இப்போ இந்த டூரேஷன்ல சனி வக்கர காலம் என்பது பாத்தீங்கன்னாக்க, அதாவது உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்கு அப்படின்னாக்க நீங்க இந்த நேரத்துல வேலை தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நல்ல வாய்ப்பாவே இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதாவது குறிப்பா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த நேரத்துல வேலை மாறுதல்கள் ட்ரை பண்றீங்கன்னா வேலை கிடைச்சிரும். ஒரு நல்ல இடத்துல ஜாப் ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வரும். தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். அதுவும் சதய நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி வராரு. புரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு வராரு. ஆனா 10ஆம் பாவகத்துக்கு வர்றதில்லை, 11ஆம் பாவகத்திலேயே தான் வக்கரமாகிறாரு. அதனால பெருசா பாதிப்பு கிடையாது. இந்த நேரத்துல வந்து சதயத்துல வரும்போது ராகு 12ல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ நீங்க டிராவல் பண்றீங்க, அதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு சாத்தியமாகும். அல்லது வெளிநாட்டுல இருப்பவர்களால ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு அதன் மூலம் ஆதாயங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மேக்சிமம் 11ஆம் பாவகம் என்பது உங்களுடைய அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய சில திட்டங்களை இந்த காலகட்டத்தில் செயல்படுத்த நீங்க தன் முயற்சியோட இறங்குவீங்க. அதனால வந்து இந்த காலகட்டத்தில் முயற்சிகள்ல வெற்றி உண்டு. சகோதர வகையிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சனி 11ல இருந்தாவே புத்திரர்களால நிறைய செலவுகள் ஏற்படும் அப்படின்லாம் கூட நம்ம சனி பெயர்ச்சி சொல்லியிருப்பா. அதாவது புத்திரர்களுக்காக செலவு பண்ணுவீங்க, புத்திர பாக்கியத்துக்காக செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரியான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னாக்க சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளுக்காக, குறிப்பா புத்திரர்களுக்கு திருமணம் அமையிறது, அல்லது அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான சுப செலவுகளும் நிறையவே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வகையிலையும் வந்து சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடனை வாங்கி இப்படி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகும். குறிப்பா வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான நீண்ட கால திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குறிப்பா வந்து சித்திரை மாசத்துல இருந்தே சொல்றேன் நான். இந்த சித்திரை மாசத்திலிருந்தே முதல் பகுதியிலேயே 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமாக மனதில் இருந்து வந்த திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்கும். அப்படி செயல்படுத்தும் போது கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, வாகன கடன் பெற்று வாகனம் வாங்குறது, அல்லது ஹவுசிங் லோன் எடுத்து நீங்க வீடு கட்டுறது, அல்லது வீடு வாங்குறது, இந்த மாதிரியான செயல் திட்டங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ராகுவை பொறுத்தவரையிலும் 12ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறாரு. நிறைய பயணங்களை ஏற்படுத்தும், விரயங்களை ஏற்படுத்தும், அலைச்சல்களும் இருக்கும். அதே போல உங்களுக்கு ஆதாயத்தையும் ஏற்படுத்தும். திடீர்னு தனவரவையும் கொடுக்கும். திடீர் தனவரவு, எதிர்பாராத செலவு ஒரு பக்கம். அப்போ கொஞ்சம் பேரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. அதுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா தேவையான பொருட்களை மட்டும், ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா மட்டும் அந்த பொருளை வாங்குங்க. இல்லைன்னா கையில எப்பயுமே கொஞ்சம் சேமிப்பு வச்சுக்கிட்டே இருங்க. எதிர்பாராத ஒரு செலவு வருதுன்னா அதுக்கு யூஸ் ஆகும். கடன் வாங்காம நீங்க சமாளிக்கலாம். இந்த வருஷத்துல முக்கியமா அதுதான். விரயம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால நீங்க நிறைய செலவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. செலவுன்னா அது சுப செலவு தான். ஒன்றும் யாருக்கும் ஒண்ணு நம்ம மாத்தி ஃப்ரீயா கொடுத்துட போறதில்ல. அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, ஒரு பொருளை வாங்க போறீங்க அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்டான விஷயம்னா கண்டிப்பா வாங்கலாம். அதுக்கு கொஞ்சம் கடன் பட்டா கூட ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஆனா அவசியம் இல்லாத ஒரு பொருளை வாங்கிட்டு எமர்ஜென்சியான ஒரு டைம்ல காசு இல்லாம தவிக்க கூடாது. அதனால வந்து இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் பாசிட்டிவ் தான் மேஷராசிக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான். உங்க புதிய திட்டத்துக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலம் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் தான். அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு குறிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா அரசு பணிக்கு போகலாம்னு நினைச்சிட்டு படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கையோட படிங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணீங்க, உங்களுக்கு அரசு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னுட்டு. ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல அந்த அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்கணும். நமக்கு வந்து பிராப்தம் வேறையா இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து பிசினஸ் பண்ணணும்னு விதி இருக்குன்னாக்க நம்ம அரசு பணிக்கு படிச்சுக்கிட்டு காலத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுல அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போற மாதிரி இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேதுவின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசி நண்பர்களை பொறுத்தவரையிலும் மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள்னே சொல்லலாம். நிறைய உதவிகள், உபகாரங்கள் எல்லாமே செய்வாங்க. ஆனா கடைசியில ஒரு கெட்ட பேர் இருக்கும். அதே போல திருமண வாழ்க்கையில கூட நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நிறைய மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்வாங்க. ஆனா அதையும் அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு திருப்தி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. இப்படிதான் போயிட்டு இருக்கும். அது இந்த வருஷமும் இப்படிதான் இருக்கும். அதுவும் முதல் பகுதியில கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு. ஆனாலும் அது பிற்பகுதியெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். குறிப்பா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் அல்லது பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம நம்ம வந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது கூட நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் முதல் பகுதியிலேயே உண்டு. நீண்ட காலமா திருமணம் ஆகல. எப்பயுமே பாத்தீங்கன்னா அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா மேரேஜ் ஆகும். அப்படி மேரேஜ் ஆன பின்னாடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு, பிரச்சனையோடய வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து இந்த நேரத்துல திருமணம் ஆகிறதுக்கு ஏறத்தாழ உங்களுக்கு ஆடி மாசத்துக்குள்ளேயே கூட திருமணத்துக்காக வரன் பாக்குறீங்க. உங்களுக்கு நடப்பு தசாபுக்தியும் வந்து ஒரு 2ஆம் அதிபதியோட தசாபுக்தி அல்லது 7ஆம் அதிபதியோட தசாபுக்தி அல்லது 5ஆம் அதிபதியோட தசாபுக்தி அல்லது 9ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குதுனாக வரன் வந்துடும். கண்டிப்பாக வரன் வந்து மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. மற்றபடி கிருத்திகை மற்றும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஆண்டு முழுக்கவே திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு, வரன்கள் வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்றேன். அதே போல திருமணம் ஆனவர்களுக்கும் பெருசா கணவன் மனைவிக்குள் பெரிய கான்ட்ரவர்சி எல்லாம் எதுவும் கிடையாது. நிம்மதியா இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, நல்ல தாம்பத்தியம் இருக்கும். புத்திரர்களால் மட்டும் கொஞ்சம் மன வருத்தம் வரும். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். மொத்தத்துல இந்த வருஷம் வந்து சிறப்பான வருஷம் தான். உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஆண்டுதான். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.